ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சோம்பேறி சிக்கன் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி எலும்பு இல்லாத சிக்கன் எடுத்திருக்கேன். நீங்கள் எலும்பு இருக்கிற சிக்கன் கூட எடுத்துக்கலாம். அது ஆனியன், கருவேப்பிலை. இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவு நான் இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். நீங்கள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் மிளகாய் தூள் நான் இன்றைக்கி 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க. ஒரு பிஞ்ச் அளவு போட்டுக்கோங்க மிளகுத்தூள். அப்புறம் சீரகத்தூள். இன்றைக்கி நான் கிரேவிக்காக மல்லித்தூள் கொஞ்சோன்னு போட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள், போட்டாச்சு. அப்புறம் ஆனியனையும் கருவேப்பிலையும் அது மேலே இந்த மாதிரி கொட்டிடலாம். இந்த பாருங்கள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிளறி இந்த மாதிரி வச்சுருங்க. ஒரு 15 மினிட்ஸ் இப்படியே இருக்கட்டும், வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஆயில் ஊற்றி, ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அதை தூக்கி அதில் போட்டுருங்க. இந்த மாதிரி போட்டு சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் எவ்வளோ செம்மையாக இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம், சாம்பார் இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.